மச்சா மச்சா ஏ ஆச மச்சா எப்பத்தான் வருவீங்க உள்ளோ ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. ஏ மச்சா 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 ஆச மச்சானே, இந்த அழகு சிலவும் மேலதானே சமச்சேனே. ஏ மச்சா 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 ஆச மச்சானே, இந்த அழகு சிலவும் மேலதானே சமச்சேனே. நான் பூ முடிஞ்சேன் பொட்டு வச்சேன் உறவுக்காகத்தான், நான் கண் விழிச்சி காத்திருந்தேன் வரவுக்காகத்தான். எப்பத்தான் வருவீங்க உள்ளோ ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. எப்பத்தான் வருவீங்க உள்ளோ ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. உனக்காக காத்திருந்தேன் நெடுநேரந்தான், நான் தூங்கியானதையா பல காலந்தான். உனக்காக காத்திருந்தேன் நெடுநேரந்தான், நான் தூங்கியானதையா பல காலந்தான். மாமன் பொண்ணு அத்தை மக முறை சேரதா, நம்மோட ஆசையெல்லாம் நிறைவேறதா. ஏன் உடல் உசுருமா ஒட்டி கொண்ட மாமனே, என்னை தட்டி கழிச்சாலும் நீ எனக்கு காவலே. உன்னை நெஞ்சில நினைச்சி மஞ்சளை குளிச்சு மஞ்சத்தில் வாழுறேன். எப்பத்தான் வருவீங்க உள்ளோ ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. எப்பத்தான் வருவீங்க உள்ளோ ஏங்குது.